கருங்கல்பட்டிங்க, தெற்கு திசை. 32 லட்சம் சொல்லியிருக்காங்க இந்த வீடு. டக்குன்னு மூவ் பண்ணுறவங்களுக்கு நிறைய சலுகைகள் இருக்குது. ரேட்டுலேயும் நிறைய சேஞ்ச் இருக்குது. புது வீடுங்க. புது வீடு கட்டி சேல் பண்ணுற வீடுங்க. அற்புதமான ஒரு சூப்பரான வீடுங்க. சிங்கிள் பெட்ரூம், ஒரு பெட்ரூம் கொண்ட வீடுங்க. இந்த ரேட்லேயும் உங்களுக்கு சேஞ்ச் நிறைய இருக்குது. டைரெக்டாக டக்கு நம்ம கால் பண்ணி வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த சேஞ்ச். ஹாலுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனுங்க. இது பூஜை ரூமுங்க. கிச்சன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க. மேலே மொட்டை மாடி வந்து ப்ளைனாக தாங்க இருக்குது. வாட்டர் டேங்க் மட்டும் இருக்கும். ரேட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டை பொறுத்து உங்களுக்கு ரேட் நிறைய சேஞ்ச் ஆகுங்க. அது இந்த ஆடி மாதம் டக்குன்னு மூவ் பண்ணுறவங்களுக்கு நம்ம கம்பெனி சார்பாக பல சலுகைகளும் இருக்குது. இது எல்லாமே என்கொயரி பண்ணாமல் டக்கு டக்குன்னு வரவங்களுக்கு தாங்க. ஏன்னா இனி லோ பட்ஜெட் வீடு எங்கேயும் கிடைக்கிறதில்ல. டக்குன்னு வாங்க, உட்காருங்க, பேசுங்க, டோக்கன் போடுங்க, பேப்பர் வாங்கி லீகல் பாருங்கள். அதிக என்கொயரி பண்ணாதீங்க. என்கொயரி பண்ண பண்ண உங்கள் பணம் வேஸ்ட் ஆகிரும். சரிங்களா? வாங்க, உட்காருங்க, பேசுங்க, இந்த சொத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிங்க. சரிங்க, நம்ம கிரயத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.